I'm a rider, provider, bring the heat, girl, I'ma bring the fire.
Hari ஓம், சிவசக்தி குருவே துணை. KMSM Kumari கலை களஞ்சியம், ராஜசேகர் ஆசான். வணக்கம் நேயர்களே. நேயர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கையெடுத்து நம்ம அடிக்கும்போது, அதாவது ஒரு எதிராளி நம்ம பேச நிற்கும்போது ஒரு எதிராளியை நம்ம முதல்ல அவங்கள டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, நமக்கு அவங்க விளையாட்டை படித்தவர்களா இல்லை படிக்காதவர்களா, இல்லை அவங்க கொஞ்சம் படிச்சிருக்காங்களா இல்லை அவங்க நிறையா படிச்சிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் டெஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் முதல்ல நம்ம அடி கொடுக்குறோம். அவங்க அடி கொடுக்கும்போது அவங்க தடை பண்ணுறாங்களா இல்லை இடது கையை எடுத்து சிறக்குறாங்களா இல்லை ரெண்டு கையை எடுத்து அவங்க பிடிக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அப்போது நம்ம முதல்ல கையடி கொடுக்கும்போதே தெரியும் அவங்க விளையாட்டு படித்தவர்களா படிக்காதவர்களா அப்படிங்கிறத. ஒரு சின்ன விஷயந்தான் நம்ம போடுறோம். அதை ஒன்று பார்த்து நீங்கள் பலனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒன்று பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்துருப்பீங்க பாருங்கள். இனி ஒன்று மெதுவாக நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். அவங்க பிடிப்பாங்க, அடுத்ததெல்லாம் அதே மாதிரி என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள், பிடிச்சி வச்சுருக்காங்க. இப்போ கையை பிடிச்சி வச்சுருக்காங்க. சரியா? இடது கையை எடுத்து அவங்க பிடிச்சி வச்சுருக்காங்க. அப்போ நம்ம பின்னாடி இருக்க இடது காலை முன்னாடி தூக்கி போட்டு அவங்க கையில் இப்படி அடிக்கணும். இப்படி அடிச்சுட்டு அப்படி ஒற்றை அடி. பார்த்தீங்களா? பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சதா இருக்கும். எல்லாமே ஒரு சிம்பிள் விஷயந்தான். சின்ன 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 விஷயமா தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப அனுபவமான ஒரு விஷயமா இருக்கும், அழகாக இருக்கும், உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். அதனால் இந்த விளையாட்டை வந்து நீங்கள் நல்லா பார்த்து அருமையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.